Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
அவங்க நாத்திக மேகங்கள் சூழ்ந்த நிலையில் தமிழகத்தை காப்பாற்றிய மாமணின்னு சொல்லும் போது பின்னாடி பார்த்திருக்கணும், ஸ்கிரீன்ல என்ன ஓடுதுன்னு பார்த்திருக்கணும். நாத்திக மேகங்கள் அப்படின்ற வார்த்தை வரும்போதே அதிமுகவில் இருக்கிறவர்கள் சுதாரிக்கவில்லை என்றால் அதை விட ஒரு பெரிய ஒரு கேலி கூத்து எதுவுமே இல்லை. உங்கள் கொள்கை தலைவரையும் வழிகாட்டி தலைவரையும் அவமானப்படுத்திட்டாங்களே ஏன்னு கேட்டா மழை வழா கொழ கொழான்னு பேசுறீங்க. உங்களுடைய கட்சியினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் சொல்கிறார்?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியோட சொந்த அண்ணன் செங்கோல் ஆட்சியுடைய சிறப்பு குழுவினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அப்பாயிண்ட் பண்றாங்களே, என்ன பதில் சொல்ல போறீங்க? உண்மையிலே அந்த மேடையில் RSS தலைவர் மோகன் பகவத் இருக்கிறார். நீங்க உண்மையிலே அந்த பேரு ஆதீனத்துக்கு போக வேண்டும் என்றால் அரசியல் நாகரிகத்திற்காக நாங்கள் அங்கே அமர்ந்திருந்தோம். ஏங்க நீங்க ஒண்ணு கண்டனம் குரல் எழுப்ப வேண்டாம், வாக் அவுட் பண்ணிருக்கலாம்ல. இந்து முன்னணி வந்து அந்த நாட்டை காப்பாத்திருக்கா? இல்ல இந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா திருக்கோயில்களும் மூடப்பட்டு விட்டதா?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு குபேந்திரன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்,
வணக்கம்,
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
சரி, இப்போ மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற்றது. அதுல திராவிட இயக்க தலைவர்களை பற்றிய அந்த படம் திரையிடப்பட்டது. அதுவும் அதிமுக தலைவர்கள் முன்னாலேயே எப்படி திரையிடப்பட்டது, அவங்க எந்த கண்டனமும் எழுப்பலையே அப்படிங்கிறது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த சூடு ஆறுறதுக்குள்ளேயும் மறுநாளே RSS உடைய நூற்றாண்டு விழாவுக்கு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் SP Velumani அவர்களும் சென்று பங்கேற்றிருக்கிறார். ஆக இதெல்லாம் நம்ம பார்க்கும் போது அது திமுக சொல்ற மாதிரி இவ்வளவு தூரம் அதிமுக இறங்கி வரணுமா, சிக்கிக்கிச்சா பாஜக கிட்ட அப்படிங்கிற கேள்வி வருதா?
இந்து முன்னணி இப்படி ஒரு மாநாடு நடத்துகிறது. இந்த மாநாட்டில் அதிமுக தலைவர்கள் பங்கேற்பதற்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. ஆனால் நீங்க மாநாட்டுக்கு வருகிறோம், மாநாட்டுக்கு வந்தால் நீங்கள் முருகர்கள், முருக பக்தர்கள் அந்த மாநாடு குறித்து மட்டும் பேசுவீர்களா, அண்ணா பெரியார் குறித்து பேசுவீர்களா என்பதெல்லாம் இவங்க கேட்டு போயிருக்கணும். என்ன தீர்மானம் போட போறீங்க, என்ன பேச போறீங்க, ஆடியோ வீடியோ இதை போட்டீங்கன்னா அதுல வந்து எங்களுக்கு சிக்கல் வருமா? நம்ம ஏற்கனவே கூட்டணி ஒரு முறை முறித்து கொண்டு மீண்டும் இணைந்திருக்கிறோம். இந்த நிலையில் கூட்டணி உடைவது போல எதுவும் நீங்க செஞ்சிடாதீங்கன்னு ஒரு முன்கூட்டியே ஒரு திட்டமிடல் செய்திருக்க வேண்டும். அதை அதிமுக தலைவர்கள் செய்ய தவறிவிட்டார்கள். ஒன்று. ரெண்டாவது, அந்த மாநாட்டு மேடையில் அமர்ந்திருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் RB Udhayakumar, Sellur Raju, Kadambur Raju இவங்க எல்லாம் அதன் பின்னால் வந்து பேசுகிறார்கள், எங்களுக்கு தெரியல, நாங்க தெரியாம போயிட்டோம், அரசியல் வந்து வராதுன்னு நினைச்சிட்டு போனோம்னு. எப்படி அரசியல் வராது? அவங்க நாத்திக மேகங்கள் சூழ்ந்த நிலையில் தமிழகத்தை காப்பாற்றிய மாமணின்னு சொல்லும் போது பின்னாடி பார்த்திருக்கணும், ஸ்கிரீன்ல என்ன ஓடுதுன்னு பார்த்திருக்கணும். நாத்திக மேகங்கள் அப்படின்ற வார்த்தை வரும்போதே அதிமுகவில் இருக்கிறவர்கள் சுதாரிக்கவில்லை என்றால் அதை விட ஒரு பெரிய ஒரு கேலி கூத்து எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து முதல்ல ராஜேந்திர பாலாஜி ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்குறாரு. அப்பவே வந்து பாத்தீங்கன்னா அதுவே தப்பு. எடப்பாடி சொல்லிதான் அந்த தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்க முடியும். அதன் பிறகு அதிமுக IT wing, அதுக்கப்புறம் RB Udhayakumar. இதற்கெல்லாம் முடிவு கட்டும் விதமாக எடப்பாடியே வந்து களத்துல இறங்கியிருக்கணும். நீங்கள் எங்களுடன் கூட்டணி வைத்துவிட்டு அண்ணாவை பற்றியும் திராவிடத்தை பற்றியும் பேசுவது முறையல்ல. இதுதான் கடைசி எச்சரிக்கை. கூட்டணி வேண்டுமா வேண்டாமா என்பதை பாஜக தலைவர்களும் இந்து முன்னணியும் RSS முடிவு செய்ய வேண்டும். ஒரு பளிச்சுன்னு ஒரு அறிக்கை விட்டு இருந்தால் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்திருக்கும். ஆனா அவர் எடப்பாடி கழுவுற மில்ல நழுவி போய் ஒதுங்கி இருக்கார். அதான் புரியல.
அப்போ உள்ளுக்குள்ளேயே ஒரு நெருக்கம் வந்து காட்டணும். அதாவது வெளிப்படையா சொல்லணும். திமுக எப்படி சொல்றாங்க, உங்க பெட்டியை பாதுகாத்து வச்சுக்கணும், அதுக்காக நீ எதை வேணா காவு கொடுப்ப. திராவிட இயக்க தலைவர்களை பேசுறாங்க, பேசல முக்கியம் இல்ல, நம்ம பாஜக கிட்ட நெருக்கம் காட்டுறோமா, அடுத்த கட்டத்துல நம்ம காப்பாத்திக்கிறோமா நம்மள அப்படிங்கிற மாதிரி நிலைமை இருக்கா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த கூட்டணி இருக்கக்கூடாது என்பதில் திமுக முனைப்பாக இருக்கிறது, அது நமக்கு தெரியும். ஏன்னா எதிர் அரசியல். ஆனா அண்ணாமலை இந்த கூட்டணி உடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார், அது ஒரு பக்கம். ஆனா இப்ப அதிமுகவும் அப்படி ஆசைப்படுகிறதோ என்று என்ன தோன்றுகிறது. காரணம் என்ன, இப்ப நீங்க வேலுமணி பத்தி ஒரு சொன்னீங்க, இரண்டாம் கட்ட தலைவர். அதுல என்னன்னா வேலுமணியோட அண்ணன் ஒரு குழுல போய் சேர்ந்திருக்கிறார். ஆச்சரியமா இருக்கு எனக்கு. இதுவரை இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்குமான்னு தெரியல. செங்கோல் ஆட்சியின் சிறப்பு குழு, அந்த குழுவுல SP Velumani அவருடைய சொந்த அண்ணன் அவர் போய் அங்க உட்கார்ந்து கலந்துட்டு இருக்காரு. அவர் குழுவுல உறுப்பினரா இருக்கார், இணை ஒருங்கிணைப்பாளர் சொல்றாங்க. அந்த இது வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட செங்கோல் ஆட்சியின் விழிப்புணர்வு குழு அப்படின்றத நயினார் நாகேந்திரன் அவருடைய இன்ஸ்டா பேஜ்ல போட்டிருக்கார். அதனுடைய தலைவர் ஒருங்கிணைப்பாளர் ராகுல் ராஜா, இணை ஒருங்கிணைப்பாளர்கள் ஒரு 6 பேர் இருக்காங்க. Neelamurali Yadav, ex-MLA Gopalsamy, SP Anbarasan, மூன்றாவது பேர் SP Anbarasan. அது SP வேலுமணியுடைய சொந்த சகோதரர் அண்ணன் அப்படின்னு சொல்கிறார்கள். அப்போ நீங்க கிட்டத்தட்ட செங்கோல் ஆட்சியின் விழிப்புணர்வு குழு என்று தமிழ்நாடு முழுவதும் மோடி ஆட்சியினுடைய பிரதாபங்களை சாதனைகளை பட்டியல் போட்டு பேசக்கூடிய ஒரு குழுவில் அதிமுகவுடைய ஒரு முக்கியமான ஒரு நபர் SP Velumani, அவரோட சொந்த அண்ணன் இடம் பெறுகிறார் என்றால் அப்ப நீங்க எதுக்கு கட்சி நடத்துறீங்கன்னே தெரியல. ஏன்னா ஏன் அதை நான் சொல்றேன்னா, அந்த குழுவில் இருக்கிற எல்லாருமே பாஜகவை சேர்ந்தவர்கள். ராகுல் ராஜா அந்த RSS மாநாட்டின் ஆர்கனைசிங் நூற்றாண்டு விழா நடந்தது பேரூர் அந்த அடிகளார் தினத்துல, அந்த அதுல வந்து அவர் தான் பொறுப்பாளர்.
ஆதீனம்.
நீலமுரளி யாதவ் அகில இந்திய பொறுப்புல இருக்கார். கோபால்சாமி என்பவர் ராஜபாளையம் அதிமுக எம்எல்ஏ, பாஜக 2002 சேர்ந்திருக்கிறார். 2022 வசந்தராஜன், ஹரி ராதாகிருஷ்ணன், செல்வதுரை, நயினார் பாலாஜி, நயினார் நாகேந்திரனுடைய மகன். சோ எல்லாருமே பாஜகவில் உறுப்பினராக இருப்பவர்கள். இதுல ஒரே ஒருத்தர் பாஜக அல்லாதவர், இந்த குழுல இடம் பெற்றவர் SP Anbarasan. அப்போ உண்மையிலே இதெல்லாம் வந்து வாலண்டியரா நடந்து இது ஒரு பிரச்சனையாக வெடித்து கூட்டணி உடைய வேண்டும் என்று அதிமுக தலைவர்களும் விரும்புகிறார்களான்னு தெரியல.
இதுல இன்னொரு பாயிண்ட் நீங்க பேசும்போது சொன்னீங்க இல்லையா, அண்ணாமலைக்கும் ஒரு எண்ணம் இருக்கிறது அதிமுக பாஜக கூட்டணி உடையணும் அப்படிங்கிறதுல. ஏன்னா அவருடைய பதவி காலி ஆயிருக்கு. அப்போ அண்ணாமலையும் SP வேலுமணியும் ஒரே பிளைட்ல போயிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி உண்மையா? அப்ப அவங்க என்ன பேசுனாங்க? அப்ப அங்க வந்து கொங்கு பக்கம் ஏதாவது நிகழ்வு நடந்தா உடனே SP வேலுமணியை அண்ணாமலை முன்னிறுத்துறதும், அதனாலதான் இந்த RSS நூற்றாண்டு விழாவுக்கு கூட SP Velumani போனதும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் எதை காட்டுதுன்னு ஒண்ணு பார்க்க வேண்டியது இருக்குல்ல. இன்னொரு ரூட் போகுதே தனியா.
இல்ல, அண்ணாமலையை வந்து SP Velumani முன்னிறுத்துகிறார் அல்லது SP வேலுமணியை அண்ணாமலை தூக்கி பிடிக்க போகிறார், இதெல்லாம் வந்து வதந்திகளாக தான் இருக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு எடப்பாடி பழனிசாமி அகற்றிவிட்டு அந்த இடத்துல வேற யாருமே வைக்க முடியாதுன்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன். செங்கோட்டையன் இப்படிதான் வந்து கொண்டு வரப்பட்டார். எல்லாரும் பேசினாங்க செங்கோட்டையன் வந்து வரப்போகிறார், எடப்பாடி அகற்றப்படுவார்னு. அப்படிதான் நடந்ததா இல்ல. ஆனா RSS மாநாட்டினுடைய நூற்றாண்டு விழாவில போய் கலந்துக்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வரும்போது அவர் என்ன சொன்னார்னா, என்னுடைய தொகுதிக்கு உட்பட்டது அந்த பேரூர் ஆதீனம், அந்த ஆதீனத்தினுடைய சாந்தலிங்க ராமலிங்க அடிகளாருடைய நூற்றாண்டு விழாக்கு தான் நான் போனேன்றார். உண்மையிலே அந்த மேடையில் RSS தலைவர் மோகன் பகவத் இருக்கிறார். நீங்க உண்மையிலே அந்த பேரூர் ஆதீனத்துக்கு போக வேண்டும் என்றால் அவர்கள் மேடையிலிருந்து இறங்கிய பிறகு அல்லது மேடைக்கு வருவதற்கு முன்பு நீங்க போய் வாழ்த்து சொல்லியிருந்தா அந்த பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் கூட்டணி வைத்து விட்டோம், பாஜகவுடைய தாய் அமைப்பு RSS, எங்க வேணா கலந்துப்போம்னு சொல்லி தைரியமா சொல்லக்கூடிய துணிச்சல் இல்லை. ஆனால் எல்லோரும் தமிழ்நாட்டில் என்ன சொல்றாங்க, நீங்க இந்த அளவுக்கு போய் அட்டாச் ஆனாக்கா நாளைக்கு அது ஒரு பெரிய சிக்கல்ல போய் முடியுமே என்று சொன்னால் அதை பற்றி அதிமுக தலைவர்கள் கவலைப்படல. அதனால இது என்னன்னா, முதல் கோணல் முற்றும் கோணல். அதிமுக ஓடி போய் கூட்டணி வைக்கல, பாஜக தான் தேடி வந்து கூட்டணி வைத்திருக்கிறது. எப்படியாவது இந்த கூட்டணி உடைந்து விட்டால், ஒருவேளை யூகத்தின் அடிப்படையில் சொல்றேன், உடைந்து விட்டால் விஜய் இங்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அதிமுக திட்டமாக இருக்கிறது. ஏன்னா விஜய்க்காகத்தான் காத்திருந்தார்கள். விஜய் வந்து அதிமுக சேர்ந்து விட்டால் நமக்கு வந்து இடம் இருக்கான்னா பாஜக ஓடி வந்து சேர்ந்து கொண்டது, இல்லது வந்து அவர்களை இழுத்து கொண்டது. ஏன்னா ராஜேந்திர பாலாஜி பேட்டி கொடுக்கிறாரு, இந்த முருக பக்தர் மாநாட்டுக்கு பிறகு விஜய் எப்படியாவது இங்க வர வேண்டும். அப்ப என்ன நோக்கம் பாருங்க, விஜய் வந்தால் எவ்வளவு சீட்டு கொடுப்பீங்க, அவர் கேட்கிற சீட்டு கொடுக்க முடியுமா, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஆனா விஜய் இங்க வர வேண்டும். அப்ப என்ன நோக்கம்னா, இந்த பாஜக எப்போது வெளியே போகும், விஜய் எப்போது உள்ளே வருவார். விஜய் வந்து ஜனவரி மாசம் தான் வராருன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த டிசம்பர் வரை இன்னும் ஒரு 6 மாதங்களுக்கு இவர்கள் மேடை ஏறி என்ன பேச போகிறார்கள்? இந்த கூட்டணி என்பது அவங்க எதுக்காக அமைச்சாங்கன்னா, திமுகவுடைய அவலங்களை, ஆட்சி நிர்வாகத்தினுடைய சீர்கேடுகளை எதிர்கட்சிகள் ஒன்று சேர்ந்து மேடையில் போய் முழக்கமிட்டால், பேசினால் மக்கள் நம்புவார்கள். இதற்காகத்தான் வந்து முன்கூட்டியே கூட்டணி அமைத்ததாக சொன்னார்கள். ஆனா இந்த கூட்டணி ஏற்பட்ட நாளிலிருந்து இன்று வரை அவங்களுக்குள்ளே இவ்வளவு சிக்கல். அண்ணாவை பற்றி பேசினால் ஒரு நாள் கழிச்சு ரியாக்ட் பண்றது, 2 நாள் கழிச்சு ரியாக்ட் பண்றது, இன்னும் வரைக்கும் எடப்பாடி அவர்கள் ரியாக்ட் பண்ணல. ஆனா உதயகுமார் சொல்றாரு, அண்ணாவை பற்றியோ ஜெயலலிதாவை பற்றியோ தவறாக பேசினால், அவதூறாக பேசினால் என்ன முடிவெடுப்பார் என்று நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தியவர் எடப்பாடிங்கிறார். சரி, இன்னொரு முறை ஓங்கி அடிங்க. அவங்கதான் வந்து சொன்ன எதையுமே திருந்த மாட்டேன்றாங்களே RSS பாஜகவும் இந்து முன்னணியும். நீங்க அந்த கட்சியின் பெயர் அண்ணா, அண்ணாவின் பெயரை வைத்துக் கொண்டு நாத்திக மேகங்கள் சூழ்கிற நேரத்தில் அப்படின்னு சொல்லி அண்ணா படத்தை காமிச்சா இந்து முன்னணி, இப்ப இந்து முன்னணி வந்து அந்த நாட்டை காப்பாத்திருக்கா? இல்ல இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா திருக்கோயில்களும் மூடப்பட்டு விட்டதா? கும்பாபிஷேகம் நடக்கலையா? திமுக ஆட்சி காலத்திலே முத்தமிழ் முருகர் மாநாடு நடத்துறாங்க. அப்போ இப்போ திராவிட ஆட்சியிலே வந்து முருகர் மாநாடு நடத்தும் போது ஏதோ இந்து முன்னணி மட்டும்தான் எல்லா மக்களையும் சரிசமமா நடத்தி கோயில்ல போய் ஏதோ கும்பாபிஷேகம் நடத்துற மாதிரி போடுறாங்க. இது அந்த மேடையிலே அவர் சொல்றார் ஆர்பி உதயகுமார், அரசியல் நாகரிகத்திற்காக நாங்கள் அங்கே அமர்ந்திருந்தோம். ஏங்க நீங்க ஒண்ணு கண்டனம் குரல் எழுப்ப வேண்டாம், வாக் அவுட் பண்ணிருக்கலாம்ல. கூட்டணி உடைகிற மாதிரி ஒரு டோன்ல நீங்க இப்படி பிஹேவ் பண்ணது எங்களுக்கு பிடிக்கலன்னு வெளியேறி இருக்கலாமே. அந்த ஒரு குறைந்தபட்ச நாகரிகத்தை நீங்க வெளிப்படுத்தியிருந்தால் RSS பயந்திருக்கும், இந்து முன்னணி பயப்படும். இனிமேல் வந்து என்ன சொன்னாலும் நீங்க வாங்கிப்பீங்க, அதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணுவீங்கன்னா அது என்ன மாதிரி அரசியல்?
அதேதான் 1956ல மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல அந்த சம்பவம் நடந்ததுன்னு அண்ணாமலை முன் பேசினார் இல்லையா? அப்போ ரியாக்ட் பண்ணாங்க அதிமுக.
அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாவும் வந்தது.
இல்ல
அண்ணாவை பத்தி பேசிட்டாங்க, ஓடி ஒளிஞ்சிட்டாருன்னுங்கிற வார்த்தையை காட்டமா அண்ணாமலை சொன்ன உடனே திமுகவை விட அதிமுக தான் முதல்ல குரல் எழுப்பி அதை வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க.
இல்ல இல்ல, எப்ப குரல் எழுப்பினார்கள் என்பதுதான் பிரச்சனை. நீங்க மேடையில் அமர்ந்து விட்டு மேடை விட்டு இறங்கி நிகழ்ச்சி முடிச்ச பிறகு குரல் எழுப்புவதுதான் பிரச்சனை. RS Bharathi கேட்டார், அதாவது அவர்கள் தோன்றுகிற குழியில் நீங்களே போய் விழுறீங்களே, கட்சியின் பெயரை அண்ணாவை தாங்கி இருக்கிறது, திராவிட தாங்கி, திராவிடத்தை வேறு இருப்போம், திராவிடத்தை வீழ்த்துவோம் சொல்லி போஸ்ட் அடிச்சா அப்போ அந்த அண்ணா திமுக திராவிடம் இல்லையா? உங்களுக்கு வந்து இதை கூட சிந்திக்க தெரியாத ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்கள் நீங்க யார் வேணா இருக்கலாம். ஆனா நான் ஆரம்பத்துல சொன்னதுதான், இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க எடப்பாடியே முதலில் ஓடி வந்திருக்க வேண்டும். அவர் ஏன் சைலண்டா இருக்கார்? இதுவரை ஏன் சைலண்டா இருக்கார்? அதுதான் சிக்கல்.
ஆனா பாஜக விட்டுருமா? இவங்க அதிமுக நாளைக்கு விஜய போய் இப்ப சேரணும் அப்படின்னு இவங்களே நினைச்சாலும் வாலண்டியர்லாம் இதெல்லாம் நமக்கு வழிவகுக்குது, உடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குதுன்னு அதிமுக நினைச்சாலும் பாஜக விட்டுடுமா?
நியாயமான கேள்வி, நியாயமான கேள்வி. இப்போ அந்த இந்து முன்னணி அந்த வீடியோ போட்டாங்கல்ல, அந்த வீடியோ போடும்போது பெரியாரை வந்து சிலை உடைக்கிற மாதிரி ஒரு காட்சியும் அண்ணா இருக்கிற காட்சியும், இந்த ரெண்டு விஷயத்தையும் தவிர்த்து விட்டு அந்த இடத்துல இந்து முன்னணி கலைஞருடைய படத்தை காமிச்சா கூட வந்து பிரச்சனை வந்திருக்காது.
அவங்க பெரியார் தானே சார், பெரியார் தானே சார் அவங்களுடைய முதல் எதிரியா பாக்குறாங்க.
நாத்திக கொள்கைகள் அதுதான் சொல்றேன். அப்போ இந்த கூட்டணி வேண்டும் என்று விரும்பிய பாஜக RSS Hindu முன்னணிக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லாமல், கொஞ்சம் கூட ஒரு பிரஜனை இல்லாமல் நீங்க அதிமுக மேடையில் வைத்துக் கொண்டு நாங்க என்ன வேணா செய்வோம்னு அட்ராசிட்டி பண்ணீங்கன்னா இந்த கூட்டணி எப்படி வந்து கண்டினியூ ஆகும்?
இல்ல அவங்க கூட்டணியை பத்தி ஏன் கவலைப்படணும்?
நீங்க
இந்து முன்னணி அவங்களுடைய அமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கும் அவங்கள வலுப்படுத்துறதுக்கும் அவங்களோட பிரபகண்டாவுக்கும் தான் போடுவாங்க. நீங்க அவாய்ட் பண்ணணும்னு நினைச்சா அதிமுக தான் அவாய்ட் பண்ணணும், அதிமுக தான் அங்க கண்டன குரல் எழுப்பணும். நீங்க எப்படி அவங்கள பிளேம் பண்ண முடியும்?
அதுதான் சொல்றேன், பெரியாரை வந்து வழிகாட்டி தலைவராகவும் அண்ணாவை கொள்கை தலைவராகவும் கொண்ட கட்சி நாங்க தான் வந்து ரெண்டு பேரையும் தாங்கி பிடிக்கணும் திமுக இல்லைன்னு சொல்லி RB Udhayakumar விளக்கம் கொடுத்தார்ல. இப்போ திமுக இப்போ தமிழ்நாடு முழுவதும் போய் சேர்ந்து போச்சு. மேடையில உங்களை வைத்துக் கொண்டே உங்கள் கொள்கை தலைவரையும் வழிகாட்டி தலைவரையும் அவமானப்படுத்திட்டாங்களே, ஏன்னு கேட்டா மழை வழா குழ குழான்னு பேசுறீங்க. உங்களுடைய கட்சியினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் சொல்கிறார்? முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியோட சொந்த அண்ணன் செங்கோல் ஆட்சியுடைய சிறப்பு குழுவினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அப்பாயிண்ட் பண்றாங்களே, என்ன பதில் சொல்ல போறீங்க? இந்த பிரச்சனையை திமுக விடாது. ஆனால் மக்கள் மத்தியில் என்னன்னா, நீங்க ரெண்டு தனித்தனி கட்சியா இருக்கு, ஒரே கட்சியா சேர்ந்துருங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா சேர்ந்துருவீங்களா?
உங்களுக்கு வந்து கூட்டணி முக்கியம், கொள்கை முக்கியம் எல்லாம் சொல்றாங்க, எங்களுக்கு வேற எல்லாம் கவலை இல்லை, கூட்டணி பற்றி வேறு, கொள்கை என்பது வேறுன்னு சொன்னாரு. சரி, இவ்வளவு சொன்ன பிறகு நீங்க போய் RSS மாநாட்டில் கலந்துக்கலன்னு கேட்டாக்கா அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னீங்க. இப்ப செங்கோல் ஆட்சியுடைய சிறப்புக்குள்ள சொந்த அண்ணன் அதிமுக, இதுக்கு முன்னாடி அவர் பாஜகவில் சேர்ந்திருக்கிறாரா? இல்ல. அப்ப எப்படி அந்த இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி அவர் கிடைக்குதாங்க? அதாவது பொதுமக்கள் மத்தியில் நீங்கள் ரொம்ப அம்பலப்பட்டு போயிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். பாஜக என்பது வேற சித்தாந்தம், அதிமுக என்பது சாஃப்ட் இந்துத்துவ வந்து தாங்கி இருக்கலாம். ஆனால் பாஜக இந்து சமய அறநிலைத்துறையை ஒழிக்க வேண்டும் என்று சொல்கிறது. அந்த மாநாட்டில் அப்படியே சொல்றாங்க. அதுக்கு உங்களுக்கு தீர்மானத்துக்கு என்ன பதில் கேட்டா இல்லைங்கிறீங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து, நேர் எதிர் கொள்கை உள்ள ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து நீங்க எப்படி போய் இணைந்து மேடையில் செயல்பட போகிறீர்கள்? இல்ல திமுக வீழ்த்த வேண்டும் என்று கூட்டணி மட்டும்தான் அமைக்க போறோம், மற்றபடி எங்களுக்கு கூட்டணி ஆட்சியில வராதுன்னு தீர்மானமா சொல்வதற்கு கூட தெளிவில்லை. தமிழ்நாட்டு மக்களிடம் இன்னும் அதிகமாக அம்பலப்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இன்னும் 6 மாச காலம் இருக்கு.
சரி, இப்போ இதுலயே வந்து RSS எப்படி வந்து ஹேண்டில் பண்ணாங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படிங்கிற பார்வையும் இப்ப தேவைப்படுதா நமக்கு?
அதாவது மண்டைக்காடு கலவரம் குறித்து எம்ஜிஆர் பேசும்போது RSS வந்து விமர்சித்து பேசியிருக்கிறார். ஆனால் அதே ஜெயலலிதா அவர்கள் ராமர் கோயில் விவகாரத்தில் என்ன சொன்னார்னா, இந்தியாவில் ராமர் கோயில் கட்டாமல் வேறு எங்கே கட்டுவதுன்னு கேள்வி கேட்டாரு. கரசேவைக்கு அனுப்பியவர் தான் ஜெயலலிதா ஆட்களை. ஆனால் ஒரு கட்டத்தில் பாஜகவுடன் திமுகவும் வந்து கூட்டணி வைத்திருக்கு, அதிமுக கூட்டணி வச்சிருக்கு. ஒரு கட்டத்தில் வாஜ்பாய் தலைமையிலான பாஜக என்பது வேறு, மோடி தலைமையிலான பாஜக என்பது வேறு என்று திமுக அதிமுக டோட்டலா ஒதுங்கிடுச்சு. ஆனால் ஜெயலலிதா இறந்த பிறகு அந்த பாஜக அதிமுக மிரட்டித்தான் அடிபணி வைத்தது 2019-21. அதேதான் இன்றைக்கும். எனக்கு தெரிந்து டிசம்பருக்குள் இந்த கூட்டணி நிலைக்குமா என்றால் ரொம்ப கஷ்டம். சரி, நிலைக்கணும் என்றால் எடப்பாடி தான் இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்.
சரி, ஆனா நீங்க அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வரணுமே சார். பாஜக விட்டுடுமாங்கிறதுல அவங்க சாதாரணமா விட்டுட்டு போயிடுவாங்களா சார்? அப்படி இருக்கிற ஒரு அதிமுக கூட்டணிய
இல்ல, பாஜக விடுமா விடாதா? விடாது, பாஜக விடாது. பட் அதிமுக இந்த சிக்கல் இருக்குல்ல மக்கள் மத்தியில.
இருந்தாலும் இப்ப இவ்வளவு தாண்டி இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல, தெரிஞ்சேதான் அவங்க அந்த பக்தர்கள் மாநாட்டுக்கு போறாங்க, எல்லாம் பண்றாங்க. அப்ப இதுக்கு வேற வழி இல்ல அப்படிங்கிற மாதிரி சிக்கிக்கிட்டாங்களாங்கிறதுதான்.
கடவுள் மறுப்பு கொள்கையில அண்ணா வந்து ஒரு படி மாறி ஒன்றே குலம் ஒருவனேன்னு மாறிட்டார். இன்னைக்கு திமுகல எத்தனை அமைச்சர்கள் சபரிமலைக்கும் எல்லா கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க உங்களுக்கு தெரியும். கோயில் கோயில போய் கும்பிடுறாங்க. மாதந்தோறும் சேகர் பாபு சபரிமலைக்கு போகிறார், எல்லா கோயிலுக்கும் போகிறார்.
அப்படி இருக்கும்போது நீங்க இந்த கடவுள் விவகாரத்தை வைத்துக் கொண்டு அந்த கட்சியினுடைய ஆகப்பெரிய தலைவர் அண்ணாவை திட்டினால் நீங்கள் அமைதியாக இருப்பீர்கள் என்றால் அந்த கட்சியை நம்ம என்ன விமர்சிக்கிறோம் தெரியல. பேசாம கலைச்சிருங்க கட்சியை, அண்ணா இல்ல அண்ணாவை தூக்கிடுங்க, திராவிடத்தை தூக்கிடுங்க, வேற ஏதாவது பேர் வச்சுங்க, எடப்பாடி முன்னேற்ற கழகம் வச்சுங்க. நீங்க அண்ணாவை திட்டி விட்டு கட்சி தலைவர் அமைதியாக இருப்பார் என்றால் அதுக்கு மேல என்ன சொல்றது?
சரி, இந்த வார்த்தைகள் எல்லாம் இபிஎஸ் உடைய காதுகள்லையும் ஒலிக்கட்டும். நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களுக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட அரசியல் நிகழ்வுகளை. நன்றி.
நன்றி.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.